ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இறால் கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு ஆறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் ஒரு ஏழு பூண்டு பல், ரொம்ப இல்லை, ஏழு பூண்டு பல் தான் இருக்கும். அதையும் வந்து மசாலா ரெடி பண்ணிக்குவோம் ஃபஸ்ட்டு. அதுக்காகத்தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு பேஸ்ட்டு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து கடாயை வச்சு அது சூடாகவும் ஒரு நாலு ஸ்பூன் நான் ஆயில் ஊற்றிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் இன்றைக்கி, என்னட்ட கடலெண்ணெய் இல்லை. ஸோ இதை ஆட் பண்ணிக்கிட்டேன். கடலெண்ணெய் இன்னும் டேஸ்டியாக இருக்கும், ஸ்மெல்லிங்காகவும் இருக்கும், நல்லா கம கமன்னு. இப்போ வந்து சூடாகிடுச்சு. ஒரு பிஞ்ச் சோம்பு போட்டு அது வெடித்த உடனே ரெண்டு சின்ன பல்லாரியை கட் பண்ணி குறுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து ஆயிலில் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிட்டால் போதும். இப்போ லைட்டாக பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்களா எந்த அளவு சுருண்டு வந்திருக்குன்ட்டு. இப்போ இப்படி இருக்கட்டும். இப்போ நான் கால் கிலோ வந்து சின்ன இறால் வந்து ஆத்து இறால் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிடக்கூடாது, இறால் தண்ணி விட இல்லையா, அது அப்படியே வந்து இந்த எண்ணெயில் சுருளை வதங்கட்டும். சுருளை வதங்கட்டும்னா வந்து ரொம்ப நாழி வச்சுருக்க போகிறதில்ல, ஒரு த்ரீ மினிட்ஸ் இல்லை ஃபோர் மினிட்ஸ் தான். அப்படியே கைவிடாமல் நம்ம அப்படியே எண்ணெயில் பரட்டி பரட்டி விட்டுட்டு இருந்தோம்னாக்கா அழகாக வந்து இறால் வந்து தண்ணி விட்டு, அந்த இறால் வந்து உடம்புல இருக்க தண்ணி விட்டு சுருண்டு வரும். பொறுமையாக ரெடி பண்ணணும் இறால் கிரேவியை பொறுத்த வரைக்கும். இப்போ பாருங்கள், அது வந்து இறால் வந்து தண்ணி விட்டு எந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த இறால் வந்து அந்த மசாலாவில் பெடுற, அதாவது கலந்து வர அளவுக்கு பெரட்டி பெரட்டி விடணும். நான் அது போல் தான் வந்து பெரட்டி விட்டுட்ருக்கேன். நல்லா வந்து அந்த சாந்து வந்து சேரணும். அப்போ தான் நல்லா இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. இப்போ வந்து ஜாரை கழுவி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். கிரேவிங்கிறதுனால வந்துட்டு சுருண்ட வ அதாவது போட்டு சாப்பிட்ற அளவுக்கு வரணும் அப்படியே திக்னஸ். அதுக்காக ரொம்ப நான் தண்ணி ஆட் பண்ணலை, கொஞ்சம் போல் தான், ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா கொதிக்க விடணும். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம், தேவையான அளவு உப்பு இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இறாலோடு சேர்ந்து வரும். அதனால் நான் இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். பிறகு வந்து சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வேறு எதுவும் இப்போ கொஞ்சம் நாளே சேர்க்க வேணாம், மூடி வச்சிடலாம். மூடி நல்லா கொதித்து வரட்டும், ஓரளவு இறால் வெந்து வரட்டும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் அடி பிடிக்காது. ஏன்னா நம்ம மிளகாய் மை குழம்பு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணாதனால இந்த ஸ்டேஜில் அடி பிடிக்காது. நான் வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஏன்னா நான் இறால் வந்து பாதி பாதியிலேருந்து முக்கால்வாசி வெந்துருச்சு. அந்த ஸ்டேஜில் தான் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணணும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி அப்படியே வந்து இதாகிடும். அதுக்கு தான் இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு டூ மினிட்ஸ் வேகட்டும். அதுலேயே அந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும் உருளைக்கிழங்கு. பாருங்கள், நல்லா வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து வெந்து வந்திருக்குன்னு. அப்படியே கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு. செக் பண்ணிக்கலாம். இறால் வந்து பரவாயில்லைங்க, ஓரளவு வெந்துருச்சு. முக்கால்வாசிக்கு மேலே வெந்துருச்சு. உருளைக்கிழங்கும் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் நான் வந்து ஒன் இன்னும் கொஞ்சம் சேர்த்து மிளகாய் மாவு ஆட் பண்ணிக்கலான் இருக்கேன். ஏன்னா இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நல்லா காரமாக இருக்கும். இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கம்மியாக போட்டோம்னா குழ சாதத்தில் போட்டு சாப்பிட முடியாது. அதனால் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து பரட்டி விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படியே விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடி பிடிச்சிரும். அதனால் தேவையான அளவு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதனால். இனிமேல் வந்து அப்பப்போ கிண் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம அப்படியே அடி ப அடி பிடிக்காமல் இருக்கிறது கிண்டி விட்டுக்கணும். நான் இப்போ மூடி வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். அடியில் வந்து அடி பிடிச்சிருச்சுனாக்கா ரொம்ப இதாகிடும். அதனால் இப்போ தண்ணியாக இருக்கிற வாசி அடி பிடிக்காது, இன்னும் சுருள சுருள அடி பிடிக்கும். அதனால் நான் அடிக்கடி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மூடி ஓப்பன் பண்ணி மூடி ஓப்பன் பண்ணி நான் வந்துட்டு கிளறி விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்திங்களா, ஓரளவுக்கு வந்து கம்மியாக வந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இறால் கிரேவி. இது வந்து ஆற்று இறால். அன்னைக்கு நான் செய்கிற செஞ்சது கடல் இறால், இது ஆற்று இறால். ஆ நல்லா சுருண்டு பதமாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட சுருளலாம். அதனால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சு அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனை வந்து கம கமன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வச்சுட்டோன்னா போதும். பாருங்கள், இது வரையில் அடி பிடிக்கல. ஆனால் அடி பிடிக்கல ஏன்னா நம்ம வந்து பரட்டி பரட்டி விட்டுட்ருக்கோம். அப்படியே விட்டுட்டோம்னாக்கா வந்து அடி பிடிச்சிரும். இந்த ஸ்டேஜே போதுமானதாக தான் இருக்குது. ஏன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த அளவு கண்டிப்பாக வேணும். வெந்துருச்சு அப்படின்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஓகே வெந்துருச்சுன்னா இதுக்கு மேலே வச்சுருக்க வேணாம், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
எப்படி வந்து ஒட்டாமல் அழகாக வருது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவை இறால் கிரேவி பண்ணும்போது என்னோடய இந்த வீடியோ பார்த்து பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.